Hello viewers, Siragadikka Aasai next week new promo. Paramu வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலை வீட்டுக்கு வந்து என்ன ஆச்சுன்னு கேட்கும் போது, என் பொண்ணு ஆசை ஆசையை வளர்த்த, அட என்னுடைய பொண்ணு விட்டுட்டு போயிட்டாடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் முத்து இருந்துட்டு, அங்கிள் நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, நான் எப்படியாச்சும் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியுடைய மாமா மணி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்து இது மாதிரி ஒரு பொண்ணு லவ் பண்ணுறேன், அந்த பொண்ணு வீட்டில் போய் பேசணுன்றாங்க. சரி நான் பேசுகிறேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. அவங்க யாருடைய வீட்டுக்கு வராங்கன்னா நேராக வந்து அண்ணாமலையுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வராங்க. அங்கே தான் முத்து மீனாவும் இருப்பாங்க. ஏன்னா அந்த பொண்ணை கண்டுபிடிச்சி பரசுக்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. முத்து ரொம்ப நன்றிப்பா, ஏன்னா நீ சொன்ன மாதிரியே என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டேன்றாங்க. அங்கிள் இனி எந்த பிரச்சனையும் வராது சரிங்களா, நீங்கள் ரொம்ப கவலைப்பட வேண்டான்றாங்க. இங்கே பாரும்மா, உன் அப்பா உனக்காக ரொம்ப கஷ்டப்படுறாரு சரியா, அவருடைய மனசை கோணடிக்காதுன்றாங்க. சரின்னு வாங்க. அண்ணாமலை இருந்துட்டு சரி நான் போயிட்டு வரேன்டா, எதுவாக இருந்தாலும் உடனே வந்து சொல்லு சரிடான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மணியும் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து அந்த வீட்டு கேட்டு திறக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, முத்துவும் மணியும் பார்த்துப்பாங்களா, பார்த்தா என்ன நடக்க போகுது, ரோகிணியோட பல உண்மைகள் வெளியே வர போதான்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.